துயிலும் இல்லங்களை விடுவிக்க ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. மாவீர தினத்தை சுதந்திரமாக நினைவுகூர அனுமதி. 2035க்குள் தொழுநோயை முழுமையாக ஒழிக்க அரசாங்கம் தீவிர நடவடிக்கை. சுபநேரம் பார்த்து கொண்டிருக்காமல் பேரணியில் பங்கேற்குமாறு ஐக்கிய மக்கள் சக்திக்கு நாமல் அழைப்பு. மருந்துகள் பற்றாக்குறையை போக்க இந்தியா ஆதரவளிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை. நீர்கொழும்பின் சில பகுதிகளில் இன்று 12 மணி நேர நீர்வெட்டு. பயணித்துக் கொண்டிருந்த பேருந்தின் மீது முறிந்து விழுந்த மரம், பறிபோன உயிர். யாழில் சட்டவிரோதமாக நிதி சேகரிக்க வந்த கும்பல் போலீசாரால் விரட்டியடிப்பு. உடுவில் பேருந்து நிலையத்திலிருந்து முதியவரின் சடலம் மீட்பு.
மாவீரர்களை நினைவு கூறுவதற்கு 100க்கு 200% முழு உரிமையும் தமிழ் மக்களுக்கு உள்ளது என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான இ. சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநரும் இணைத் தலைவருமான நா. வேதநாயகன் ஆகியோரின் பங்கேற்புடன் நேற்று மாவட்ட செயலக திறன்விருத்தி மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம், இந்திய மீனவர்களின் பிரச்சினை மற்றும் தமிழ் மக்களின் காணி விடுப்பு உள்ளிட்டவை தொடர்பில் ஊடகங்களுக்கு அமைச்சர் கருத்து தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கமானது தமிழ் மக்களின் பல காணிகளை விடுவித்து வரும் நிலையில் துயிலுமில்லங்களில் நிலை கொண்டுள்ள இராணுவத்தினரையும் முற்றுமுழுவாக அந்த பகுதியிலிருந்து விடுவித்து மக்களை அவர்களின் உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான முழு உரிமையையும் வழங்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்புச் செயலாளருக்கு இராணுவ ஆக்கிரமிப்பில் உள்ள மாவீரர் துயிலும் காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். இதற்கு அமைவாக மிக விரைவாக இராணுவம் நிலை கொண்டுள்ள துயிலுமில்ல காணிகளை விட்டு வெளியேற உள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார்.
2035ஆம் ஆண்டுக்குள் நாட்டில் பதிவாகும் தொழுநோயாளிகளின் எண்ணிக்கையை பூஜ்ஜியமாக குறைக்க தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸா தெரிவித்தார். ஊடகங்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக 2025ஆம் ஆண்டு தேசிய தொழுநோய் மாநாட்டுடன் இணைந்து நடத்தப்பட்ட சிறப்பு ஊடக சந்திப்பில் அமைச்சர் இதை வலியுறுத்தினார். இலங்கை 1996ஆம் ஆண்டு தொழுநோயை ஒழித்தது. ஆனால் இந்த பயணம் இன்னும் முடிவடையவில்லை என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸா கூறினார். நோயாளர்கள் தொடர்ந்து அடையாளம் காணப்பட்டு வருவதாகவும் கூறினார். ஆண்டுதோறும் சுமார் 1500 முதல் 2000 வரை புதிய தொழுநோய் நோயாளிகள் கண்டறியப்படுவதாகவும், அதில் சுமார் 10% பேர் 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் என்றும் அமைச்சர் கூறினார்.
நோயாளர்களுக்கான சிகிச்சை மற்றும் வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான முறையான மறுவாழ்வு திட்டங்களை செயற்படுத்துதல் ஆகியவை மேற்கொள்ளப்பட்டு வருவதை வலியுறுத்திய அமைச்சர், நாட்டிலிருந்து தொழுநோயை ஒழிப்பதற்கான பயணத்தில் இந்த மாநாடு ஒரு முக்கியமான நிகழ்வாக அமையும் எனவும், தொழுநோய் பரவலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முயற்சிகளை இது மேலும் வலுப்படுத்தும் என்றும் கூறினார். சுகாதாரத்துறையில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களும் இதற்காக மிகுந்த அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருவதாகவும் இங்கு கூறினார். நாட்டிலிருந்து தொழுநோயை ஒழிக்க உலக சுகாதார அமைப்பு மற்றும் சசகாவா அறக்கட்டளை பல ஆண்டுகளாக சுகாதார அமைச்சகத்திற்கு அளித்து வரும் தொடர்ச்சியான ஆதரவிற்கும் அமைச்சர் தனது நன்றியை தெரிவித்தார். 2025 தேசிய தொழுநோய் மாநாடு நேற்று காலை கொழும்பிலுள்ள சினமன் கிராண்ட் ஹோட்டலில் அதிமேதகு ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தலைமையில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிசா மற்றும் சுகாதார துணை அமைச்சர் டாக்டர் ஹன்சகா விஜய்முனி ஆகியோரின் பங்கேற்புடன் ஆரம்பமாகியது. தொழுநோயை ஒழிக்க கைகோர்ப்போம் என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெறும் இந்த மாநாடு இன்றும் நடைபெறும். 2 நாள் நிகழ்வை சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் தலைமையில் உலக சுகாதார அமைப்பின் இலங்கைக்கான அலுவலகம் அத்துடன் சசகாவா தொழுநோய் ஒழிப்பு அறக்கட்டளையுடன் இணைந்து ஏற்பாடு செய்துள்ளது. இந்த 2 நாள் மாநாட்டில் சர்வதேச அறிவை பகிர்ந்து கொள்வது, யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை சமர்ப்பிப்பது உள்ளிட்ட நிகழ்வுகள் இடம்பெறும். இந்த மாநாட்டின் தொடக்கத்தில் அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் நாட்டிலிருந்து தொழுநோயை ஒழிக்க தயாரிக்கப்பட்ட திட்டங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டன. இந்த மாநாட்டில் தொழிலாளர் அமைச்சரும் நிதி மற்றும் பிளானிங் துணை அமைச்சரும் டாக்டர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜப்பானுக்கான இலங்கை தூதர் அகியோ இசோமாட்டா, சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் டாக்டர் அனில் ஜாசிங்கே, நிப்பான் அறக்கட்டளையின் தலைவர் யோஹே சசகாவா, உலக சுகாதார அமைப்பின் இலங்கைக்கான அலுவலகத்தின் பொறுப்பாளர் டாக்டர் மோமோ தகாயுச்சி, உலகளாவிய தொழுநோய் திட்டத்தின் தலைவர் டாக்டர் விவேக் லால், தொழுநோய் ஒழிப்பு பிரச்சாரத்தின் இயக்குநர் டாக்டர் யசோமா வீரசேகரா, நிபுணர்கள், மருத்துவர்கள், பேராசிரியர்கள், மாகாண சுகாதார சேவை இயக்குநர்கள், பிராந்திய சுகாதார சேவை இயக்குநர்கள், அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள், முப்படைகள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.
அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் திகதி ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள பேரணியில் கலந்து கொள்வோம். சுப நேரம் பார்த்து கொண்டிருக்காமல் பேரணியில் கலந்து கொள்ளுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியிடம் வலியுறுத்துகிறோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற கட்சி உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: சர்வாதிகாரத்தை முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் செயற்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு சகல எதிர்க்கட்சிகளுக்கும் உண்டு. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பதவிக்கு ஏற்றால் போல் சிறந்த எதிர்க்கட்சியாக செயற்பட வேண்டும். மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் பற்றி பேசுவதற்கு சுபநேரம் பார்த்து கொண்டிருக்கக் கூடாது. அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியில் நாங்கள் கலந்து கொள்வோம். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மறந்துவிட்டு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை பழிவாங்கும் நோக்கில் அரசாங்கம் செயற்படுகிறது. குறிப்பாக ராஜபக்சர்களை எந்த வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்பதற்கு அரசாங்கம் அதிக காலத்தை செலவிடுகிறது.
எம்மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் நிரூபிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் எமக்கு அடுத்த தேர்தல்களில் எவ்வித குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் முன்னிலையாகலாம். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மக்களுக்கு பயனுடையதாக அமைய வேண்டும். மக்கள் எதிர்கொண்டுள்ள அடிப்படை பிரச்சினைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டம் ஒரு தீர்வாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என்றார்.
இலங்கை மருத்துவத்துறையில் நிலவும் அத்தியாவசிய மருந்துகளின் பற்றாக்குறைக்கு தீர்வு காண இந்திய அரசின் ஆதரவை வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இந்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜகத் பிரகாஷ் நட்டாவை சந்தித்து கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையின் தேசிய சுகாதார கட்டமைப்பினூடாக பல தசாப்த காலமாக இலவச சுகாதார வசதிகள் வழங்கப்பட்ட போதிலும், தற்போது அத்தியாவசிய மற்றும் உயிர்காக்கும் பல மருந்துகளின் பற்றாக்குறை அவற்றை பயன்படுத்தும் இலட்சக்கணக்கான மக்களை கடுமையாக பாதித்துள்ளதென எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். ஒரு சில மருந்துகள் தனியார் துறையினூடாக மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடியுமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய எதிர்க்கட்சித் தலைவர், அரசு மருத்துவமனைகள் எதிர்கொள்ளும் அச்சவாலை வெற்றி கொள்வதற்காக இலங்கைக்கு அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்குமாறும் இந்தியா வழங்கும் அவ்வொத்துழைப்பை மரியாதையுடன் வரவேற்பதாகவும் தெரிவித்தார். அதேபோல் இலங்கையின் சுகாதாரத்துறையின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசாங்கம் கடந்த காலத்தில் வழங்கிய பங்களிப்பை இட்டும் சஜித் பிரேமதாசா நன்றி தெரிவித்தார். குறிப்பாக 2016ஆம் ஆண்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் ஆரம்பிக்கப்பட்ட 1990 சுவசெரிய ஆம்புலன்ஸ் சேவையை நினைவு கூர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர், அச்சேவையை அறிமுகம் செய்ததன் ஊடாக நாடு முழுவதும் அவசர மருத்துவ பதிலளிப்பு கட்டமைப்பு வலுவடைந்ததாகவும் அது உயிர்காக்கும் கூட்டாண்மை என விவரிக்க முடியும் என்றும் தெரிவித்தார். பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவது, ஔடத ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது மற்றும் அனைவருக்கும் அத்தியாவசிய மருந்துகள் பற்றாக்குறையின்றி கிடைப்பதை உறுதி செய்வதற்கு ஒன்றிணைந்து செயல்படுவதின் அவசியம் மற்றும் அதற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் இந்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜகத் பிரகாஷ் நட்டா ஆகியோர் விரிவாக கலந்துரையாடினர்.
நீர்கொழும்பின் சில பகுதிகளில் இன்று 12 மணிநேர நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகாலமைப்புச் சபை தெரிவித்துள்ளது. காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை நீர் விநியோகம் இவ்வாறு இடைநிறுத்தப்படும் என சபை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி பெரியமுல்ல, எத்துக்கால, குடாப்பாடுவ, தழுப்பொத்த, கட்டுவ, லெவிஸ் வீதி, செல்லக்கந்த வீதி மற்றும் வெள்ள வீதி ஆகிய பிரதேசங்களில் இந்த நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது. நீர்கொழும்பு நீர்வழங்கல் திட்டத்தின் பெரியமுல்ல நீர்கோபுரத்தில் அவசர பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த நீர்வெட்டை மேற்கொள்ள வேண்டியுள்ளதாக தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்புச் சபை தெரிவித்துள்ளது.
தெல்தோட்டை கண்டி பிரதான வீதியின் ஹால்வத்தை பகுதியில் நேற்று அரசு பேருந்தின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான குறித்த பேருந்து பயணித்துக் கொண்டிருந்தபோது திடீரென அருகிலிருந்த பெரிய மரம் முறிந்து அதன் மீது விழுந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் பேருந்தில் பயணித்த மேலும் 10 பேர் பலத்த காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நிதி சேகரிப்புக்காக யாழ்ப்பாணம் வந்த கும்பல் ஒன்று போலீசாரால் நேற்றைய தினம் விரட்டி அடிக்கப்பட்டது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழுவில் உள்ளவர்கள் தங்களின் பிள்ளைகளுக்கு உடலில் பாதிப்புகள் உள்ளதாகவும் அவற்றுக்கு சிகிச்சை செய்வதற்கு பாரியளவு நிதி தேவை என்றும் பொய் கூறி வெவ்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் குறித்த கும்பல் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வந்தது. இது குறித்து போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த குழுவில் இருந்த மூவரையும் அழைத்து சென்ற யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். அவர்கள் ஒவ்வொருவரும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இனிமேல் இவ்வாறான சட்டவிரோத நிதி சேகரிப்பில் ஈடுபடக்கூடாது என கடுமையாக எச்சரித்த பின்னர் போலீசார் அவர்களை விடுவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
உடுவில் பொது நூலகத்துக்கு அருகாமையிலுள்ள பேருந்து நிலையத்திலிருந்து முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டது. மாவை கழட்டி கொள்ளங்கலட்டி தெல்லிப்பளை என்ற முகவரியைச் சேர்ந்த சின்னன் தங்கராசா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் அப்பகுதியில் கடந்த 3 வருடங்களாக யாசகம் பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் சடலமாக மீட்கப்பட்டார். சடலத்தை மீட்ட சுன்னாகம் போலீசார் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.